வணக்கம். வெளிநாட்டுக்கு இந்தியால இருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ற ஃபோர்த் சேலஞ்ச் அகாமடேஷன். இது ரெண்டு விதம். ஒன்னு ஸ்டூடெண்ட்ஸ் அகாமடேஷன், இன்னொன்னு ஷேர்ட் அகாமடேஷன். யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணும்போதே உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அகாமடேஷன் பத்தி சொல்லுவாங்க. அது ஹாஸ்டல் மாதிரி. வழக்கமா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு செமஸ்டர் மட்டும் அங்க இருந்துட்டு அப்புறம் ஷேர்டுக்கு மாறிடுவாங்க. ஷேர்ட் அகாமடேஷன்ல நீங்க உங்களோட இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா மத்த கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்னா ஆல்ரெடி இங்க இருக்க ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கணும். வீடு தேடுறதுக்கு rental websites, private agencies, social media platforms இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோரம் அதெல்லாம் இருக்கு. ஷேரிங் அகாமடேஷன்ல kitchen, laundry area, rest room, hall எல்லாம் ஷேரிங்ல இருக்கும். இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்ஸ் இருக்காது. மெயினா நீங்க யூஸ் பண்ற எல்லாத்தையும் நீங்க தான் க்ளீன் பண்ணணும். உங்க ரூம்மேட்ஸ் இந்தியனோ வேற கண்ட்ரியோ யாரா இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியா பழகுங்க, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அதனால எதா இருந்தாலும் நல்லா பழகினா சரியாயிடும்.
வாழ்க்கை என்பதே அன்பினில், அன்பின் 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 அன்பினில்.
அடுத்த சேலஞ்ச் என்னன்னு நாளைக்கு பார்க்கலாமா? நம்ம வாழ்க்கை நம்ம கையில, வாழ்ந்துதான் பார்ப்போமே நல்ல அனுசரணையோட.